வள்ளலார் சொல்லுவார், இந்த தமிழ் எவ்வளவு சிறந்தது இனியது என்பதை வடமொழியோடு ஒப்பிட்டு வள்ளலார் பேசுவார். வள்ளலார் தமிழனுக்கு வாய்த்த கடைசி மகான், மிகப்பெரிய ஞானி. அவருக்கு பிறகு மடாதிபதிகள் தான் இங்கே இருக்கிறார்களே தவிர ஞானிகள் ஒருவரும் கிடையாது. வள்ளலார் சொல்லுகிறார், ஒரு மாத பிள்ளையாக என்னுடைய தாயின் கருப்பையில் இருக்கின்ற போது உதிர்ந்து விடாமல் என்னை காப்பாற்றியும். இப்படி வரிசையாக சொல்லிக்கொண்டே வந்து 8வது மாதம் முற்கூட்டியே நான் பிறந்து விடாமல் உரிய காலத்தில் பிறப்பதற்காக என்னை வைத்திருந்து பிறக்கச் செய்தும், கடைசியாக 10வது மாதம் உரிய காலத்தில் நான் பிறக்கின்ற போது பனிக்கூடம் உடைந்து நான் சின்னஞ்சிறிய வாசல் வழியாக வருகின்ற போது நான் நெளிந்து நசுங்கி விடாமல் என்னை காப்பாற்றி அருளியும், என் தாயின் சின்னஞ்சிறிய யோனி வாயில் கிழிந்து விடாமல் காப்பாற்றி அருளியும் செய்த தேவரீர் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம் என்று சொன்னவர் அதே போக்கில் சொல்லுகிறார் பாருங்கள். ஆரியம் போன்ற கடின மொழிகளில் என்னுடைய மனத்தை பற்ற ஒட்டாது தடுத்து, ஆரியம் போன்ற கடின மொழிகளில் என்னுடைய மனத்தை பற்ற ஒட்டாது தடுத்து, தமிழ் போன்ற இனிய எளிய மொழியில் என்னுடைய மனத்தை பற்றுவித்த தேவரீர் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம் என்று சொல்கிறார். தாயிடமிருந்து தான் வேறுபட்டது எவ்வளவு அரிய செயலோ அதுபோல் ஆரியத்தில் மூழ்கி விடாமல் தமிழின் மேல் பற்றுக்கொள்ள வைத்ததும் தேவரீருடைய பெருங்கருணை என்று பேசுகிறார் வள்ளலார். ஆகவே நம்முடைய ஞானிகள், வள்ளலாருக்கு இந்து என்றால் என்ன என்று தெரியாது. வள்ளலார் சைவ சமயம் என்றால் அறிந்திருந்தாரே தவிர வள்ளலாருக்கு இந்து என்றால் என்ன என்று தெரியாது. எனக்கு பல சமயங்களில் ஒரு கருத்துண்டு, நாம் எதற்கு இந்து சமய அறநிலையத்துறை என்று வைத்துக்கொள்ள வேண்டும், தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று நம்முடைய அரசு மாற்றுவதற்கு என்ன சிரமம் இருக்கிறது? இந்து என்பது ஆரிய மேலாண்மை, இந்து என்பது வடமொழி ஆதிக்கம், இந்தி என்பது இன்னொரு நாகரிகத்தின் ஆதிக்கம். ஆகவே தமிழ் சமயங்கள், தமிழன் சைவத்தை பின்பற்றினான், வைணவத்தை பின்பற்றினான், குலதெய்வ வழிபாட்டை பின்பற்றினான், முன்னோர் வழிபாட்டினை பின்பற்றுகின்றவன். ஆகவே இவனும் அவனும் வேறு வேறு. நாம் நாக்கிலே ஊசி குத்தி கொள்ளுகிறோமே, கன்னத்திலே அலகு குத்தி கொள்ளுகிறோமே, எந்த பிராமணனாவது குத்தி கொள்ளுகிறானா? நம்முடைய வழிபாட்டு முறை வேறு, அவனுடைய வழிபாட்டு முறை வேறு. ஆனால் ஒரு காலகட்டத்தில் இந்தியாவில் 19ஆம் நூற்றாண்டில் தேசிய இயக்கத்தை உணர்வு கொள்ள வைப்பதற்காக எல்லாரையும் இந்துக்களாக ஆக்கிவிட்டார்கள். வெள்ளைக்காரன் அதை பதிந்து விட்டான். பிறகு மக்களிடம் அது பழக்கத்திற்கு வந்துவிட்டது. ஆகவே நான் சொல்லுகின்றேன், நம்முடைய நாட்டிலே சரியாக நம்முடைய மக்களால் விளங்கி கொள்ள முடியாத கருத்துக்களில் ஒன்று நாம் இந்து என்பது. நாம் இந்துக்கள் அல்ல, நாம் தமிழ் சமயத்தினர். தமிழனுக்கு நாகரிகம் உண்டு, பண்பாடு உண்டு, இனம் உண்டு, மொழி உண்டு, அறிவு உண்டு, கல்வி வளர்ச்சி உண்டு, எல்லாம் உண்டு. சமயம் மட்டும் கிடையாதா?
என்றைக்கு இந்த சமக்கிருதத்தோடு காலமெல்லாம் போராடுவதை விட, நான் பெரியாரை பற்றி ஒன்று நினைப்பேன், கடவுள் இல்லை கடவுள் இல்லை என்று அவர் சொன்னதை விட நீ இந்து இல்லை என்று சொல்லியிருந்தால் அவனுடைய ஆதிக்கம் ஒழிந்திருக்கும். கடவுள் இல்லை என்று சொன்னால் நம்மால் ஒப்புக்கொள்ள மாட்டான். எனக்கு கடவுள் ரொம்ப முக்கியம் என்பான், அப்புறம் கடவுளோடு சேர்ந்தவனையும் நான் வைத்துக் கொள்கிறேன் என்பான். நீ இந்து இல்லை என்று சொல்லியிருந்தால் அப்புறம் சொல்லட்டும் நீ சைவ முட்டாள் என்று, அவர் அப்படித்தான் பேசுவார், அதை பற்றி பரவாயில்லை. நீ இந்து இல்லை என்று சொல்லியிருந்தால் நமக்கு நோக்கம் கடவுளை ஒழிப்பதல்ல, நமக்கு நோக்கம் பார்ப்பன ஆதிக்கத்தை ஒழிப்பது. அந்த பார்ப்பன ஆதிக்கம், வடமொழி ஆதிக்கம் ரெண்டும் ஒழிய வேண்டும் என்று சொன்னால் இந்து என்ற சொல்லை போக்கிவிட்டு அது உங்களுடைய மதம் என்று வைத்துவிட்டால், நாம் தனி மதமாக ஆகிவிட்டால் பிறகு என்ன போராட்டம் இருக்கிறது என்று கேட்கிறேன் நான். நீயும் நானும் சேர்ந்திருந்தால் நீ குனி நான் குதிரை ஏறுகிறேன் என்று சொல்வான். நாம் தனியாக இருந்தால் அவன் எப்படி குதிரை ஏறுவான்? போராட்டம் என்பது 1000 ஆண்டுகளாக நமக்கும் ஆரியர்களுக்கும் நடக்கின்ற போராட்டம் தான் பெரும் போராட்டம். இந்த போராட்டத்திலிருந்து விடுபடுவதற்கு உலகத்தை இந்தியாவை உருவாக்கிய நாகரிகங்கள் ரெண்டு. ஒன்று வேத நாகரிகம் ஆரியருக்குரியது, இன்னொன்று சிந்து சமவெளி நாகரிகம் தமிழர்களுக்குரியது. நாம் தெற்கே வந்து விட்டோம். ஒரு காலத்தில் பாகிஸ்தானில் இருக்கிறது சிந்து, அது முற்றாக அழிந்து விட்டது. சிந்து என்ற சொல்லிலிருந்து தான் இண்டஸ் என்ற சொல் வந்து இந்தியா என்கின்ற சொல் வந்தது. சிந்து நதி ஓடுகின்ற நாடு தான் இந்தியா. ஆகவே அங்கிருந்து நாம் வந்து விட்டோம். நம்முடைய நாகரிகம் பழமையானது என்பது உலகத்தால் ஒப்புக்கொள்ளப்படுகிறது. இந்திய நாகரிகமே ரெண்டு பேரால் தான் உருவாக்கப்பட்டது, ஆரியனாகிய அவனாலும் திராவிடனாகிய நம்மாலும். வேத மதமாகிய அவர்களுடைய மதத்தாலும் தமிழனுடைய மெய்யியல் கொள்கையாலும் உருவாக்கப்பட்டது தான் அது. ஆகவே சமமாக இருக்கின்ற போது உனக்கு நாங்கள் அடங்குவோம் என்பது சரியான கொள்கை அல்ல. ஆகவே தனித்து பிரித்து விட்டு உன் வேலையை நீ பார், என் வேலையை நான் பார்க்கிறோம் என்று சொன்னால் வடநாடு முழுவதும் விவேகானந்தர் போன்ற அத்தனை பேருக்கும் சொந்த மதம் இல்லாத காரணத்தினாலே இவர்களுடைய மதத்தை தலையிலே தூக்கி வைத்துக் கொள்வார்கள். ஆனால் தமிழன் சொந்த மதம் இருக்கின்ற போது இதை தலையிலே தூக்கி வைத்துக் கொள்ள வேண்டிய நிலை இல்லை என்று நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆகவே இன்றைக்கும் நீச பாஷை தமிழ் என்று சொல்லுகிறவர்கள் இருக்கிறார்கள். ஒரு முறை தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்ட போது நம்முடைய இப்பொழுது இருக்கிற சங்கராச்சாரியார் எழுந்து நிற்க மறுத்து விட்டார். எல்லாரும் எழுந்து நின்றார்கள், அவரே நிற்க மறுத்து விட்டார். ஏனென்றால் தமிழ் நீச பாஷை, சங்கராச்சாரியார் நீச பாஷைக்கு எழுந்து நிற்க மாட்டார் என்பது அவருடைய மடத்திலிருந்து வெளிப்படையாக சொல்லப்பட்டது. எது நீச பாஷை? உன்னை விட உன்னுடைய மொழி அழிந்து விட்டது. That is a dead language. அது இன்றைக்கு பேசுவார் இல்லாமல் போய்விட்டது. பேசுவார் இல்லாத மொழி செத்த மொழி. எங்களுடைய மொழி அன்றைக்கும் வாழ்ந்தது, இன்றைக்கும் வாழ்கிறது, நாளைக்கும் வாழும்.
காலத்துக்கு ஏற்றவாறு சொற்களை உருவாக்கி கொள்ளுகின்ற ஆற்றல் தமிழுக்கு உண்டு. சமஸ்கிருதத்தில் ஹேபியஸ் கார்பஸ் ரிட் என்பதை சமஸ்கிருதத்தில் என்ன சொல்லுவாய் என்று கேட்டால், அந்த மொழிக்கு தொடர் வளர்ச்சி இல்லாத காரணத்தினாலே, பேசுவார் அற்று போய்விட்ட காரணத்தினாலே அந்த சொல்லுக்கு வடமொழி சொல், ஆரிய சொல் என்ன என்று அவனால் சொல்ல முடியாது. நான் சொல்லுகிறேன், தமிழ் நேற்று வளர்ந்தது, இன்றைக்கும் வளர்ந்து கொண்டிருக்கிறது, ஏராளமான வேர் சொற்களை உடையது. அதனால் ஹேபியஸ் கார்பஸ் ரிட் என்கின்ற லத்தீன் சட்ட சொல்லுக்கு தமிழிலே ஆட்கொணர்விப்பு நீதி பேராணை என்று மொழிபெயர்க்கிறார்கள். இது அந்த சொல் உங்களுக்கு புரியாது. ஆளை கொண்டு வந்து கோர்ட்டிலே நிறுத்து என்பது இதற்கு பொருள். ஆட்கொணர்விப்பு நீதி பேராணை. சட்டமன்றம் காணாமல் ஒருவன் போய்விட்டால் அவனை கொண்டு வந்து நிறுத்து என்று போலீஸுக்கு ஆணையிடுகின்ற அந்த சட்டத்திற்கு ஆட்கொணர்விப்பு நீதி பேராணை. புரிகிறதா புரியவில்லையா? அதேபோல் சொல்லுகிறேன், பொருளாதாரத்தில் புதிய சொற்களுக்கெல்லாம் தமிழால் தன்னை வளர்த்து கொள்ள முடிகிறது. மார்ஜினல் டிமினிஷிங் யூட்டிலிட்டி என்ற ஒரு பொருளாதார சொல் இருக்கிறது. மார்ஜினல் டிமினிஷிங் யூட்டிலிட்டி, இதற்கு பொருள் தான் நமக்கு தெரியுமே தவிர தமிழுக்கு அதைவிட தெளிவாக விளங்குகின்ற வகையில் அதை தமிழில் சொல்ல முடியும் என்பதை ஆக்குகிறார்கள் பாருங்கள். குறைந்து செல் பயன்பாட்டு விதி. குறைந்து செல் பயன்பாட்டு விதி. ஆங்கிலத்தை விட தெளிவாக புரிந்து கொள்கின்ற வகையில் தமிழிலே சொற்கள் அமைகின்றன என்பதை நாம் பார்க்க வேண்டும்.
மரியா ஹவுசிங் வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். தரம், உறுதி, மதிப்பு, நாணயம் மற்றும் நம்பிக்கை அனைத்தும் கொண்ட உங்கள் சூப்பர் சிட்டி வேலூர். அனைத்து நவீன வசதிகளுடன் உங்கள் வசதி மற்றும் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு வீடுகள் கட்டப்படுகின்றன. வாருங்கள், நேரில் கண்டு உங்கள் மனம் விரும்பும் வீடுகளை வாங்கி மகிழுங்கள். அனைத்து வகையான ஃபார்ம் ஹவுஸ் வீடுகள் கட்டித்தரப்படும். தொடர்புக்கு old number 98, new number 98/A, Bank Men's Colony, Azhagiri Nagar, Alamelu Mangapuram, Sathuvachari, Vellore. தொடர்புக்கு 7010680759.
VVNKM, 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 be the first.
VVNKM. Choose the best. VVNKM. Learn with trust. VVNKM. Be the first. Choose the best. Learn with trust. VVNKM. VVNKM. VVNKM family. Rise and shine. VVNKM. Learn with fun. VVNKM. Smart and unique. VVNKM. Rise and shine. Learn with fun. Smart and unique. VVNKM. VVNKM. VVNKM family.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.